ஹலோ காய்ஸ், நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அமேசான் காடை விட ரொம்ப ஒரு மோசமான காட்டுக்குள்ளே தான் வந்திருக்கோம்.
ஆமா, இங்க எதுக்குடா வந்த நாய?
இல்லை யாரா அவன் பேசிகிட்டு இருக்கும்போது குறுக்க பேசுறது?
அப்படிதான்டா பேசுவேன், என்னடா பண்ணுவேன்?
எங்க இந்த ட்ரம்முக்குள்ளே ஏதோ இருக்குங்க, எடுத்தாச்சு. சரி வாங்க அந்த மரத்தை வெட்டுவோம். அப்போடே அவிட்டு போடு எட்டு உடங்கிருச்சு. இங்கே வாங்க இந்த மரத்தில் தேங்காய் இருக்கான்னு பார்க்கலாம். ஆடா அப்பா, இவ்வளோ பெரிய மரத்தில் ஒரே ஒரு தேங்காய் தாங்க இருந்துச்சு. வேஸ்ட். எங்க அங்கே பாருங்க சூனியக்கார பொம்மை. இந்த பொம்மை தான் ஒரு வாடா நம்ம பேசும்போது குறுக்க பேசுதோ. எங்க ரெண்டே போட்டில் உடஞ்சிருச்சுங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது?
பொறுக்கி பொறம்போக்கு நாய, என் சிலையை எதுக்குடா உடைச்ச?
எங்க நான் எதுவுமே பண்ணலைங்க, சும்மா ரெண்டு தட்டு தான் தட்டினேன், அதுவாக உடஞ்சிருச்சு.
என்னடா சொன்ன? மறுவாதியா எனக்கு இப்போ அதே இடத்துல ஒரு புது சிலைய வச்சிரு, இல்லைன்னா உன்ன.
டேய் ஃபர்ஸ்ட் நீ யாருன்னு சொல்கிற, உனக்கு ஏன்டா நான் செலவு
யோ, யார் யா நீ?
என்ன கேட்ட?
அ, ய- யாருன்னு கேட்டேன்.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
வைக்கணும்? மறுவாதியாக வெளியே வந்துடுறா.
நான் அந்த அந்த தீவோட அரக்கன் வாட்டர்மெலன் ஸ்டார்.
என்னது வாட்டர் மிலன் ஸ்டாரா? ஆமா நீ பிக் பாஸ்ல தானடா இருந்த, எங்கே பண்ணா வந்த?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
பிக் பாஸ்ல இருந்து கூட்டிட்டு வந்து உனக்கு இருக்கிற இந்த வேலை தான் கரெக்டா இருக்கும்னு சொல்லி இங்கேயே விட்டுட்டு போயிட்டானுங்க.
ஆமா உன் குரலுக்கு என்னடா ஆச்சு? தீயில சுட்ட சுண்டலி மாதிரி இருக்கு. சும்மாவே அப்படிதான் இருக்கும் உன்னோட குரல். என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்லடா, அன்னைக்கு ஒரு நாள் இங்க இருக்கிற எல்லா மக்களும் என்ன சுத்தி நின்று பார்த்துட்டு இருந்தாங்க.
எதுக்கு நீ இருக்கியா இல்லை செத்துட்டியான்னு பார்த்துட்டு வந்தாங்களா?
அது இல்லடா, எல்லாரும் சுத்தி நின்று பார்த்துட்டு இருக்காங்கன்னா ஒரு வேளை நம்மளை தெரியும் போல நான் நடிச்சு காட்டணும்னு தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைச்சு நானும் ரெண்டு நடிப்பு காட்டினேன் உங்களுக்கு.